அல்ஹம்துலில்லாஹ், புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம்மவர்களுக்கு ரமலானுடைய மாதத்தை தந்து அதிலே தராவி தொழக்கூடிய பாக்கியத்தையும் தந்திருக்கிறான். தந்த நம்மவர்களுக்கு நாம் ஒரு 5 நிமிடம் அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய ரசூலை பற்றி கேட்கின்ற பொழுது இதற்கு நிறைய நன்மைகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். ஒவ்வொரு நாளும் தொழுத பிறகு 5 நேரம் அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய ரசூலை பற்றியும் கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தருள் புரிவானாக. இந்த முதல் நாள் தொழுத தொழுகையாளிகளுக்கு என்ன சவாபு என்ன கூலி என்று சொன்னால், அன்று பிறந்த பாலகரை போன்று அல்லாஹ் தஆலா ஆக்குகிறான். யாருக்கு ஆக்குவான்? ஹஜ்ஜு செய்தால் அவர்களுக்கு என்ன கூலி? அன்று பிறந்த பாலகரை போல கூலி. அதே போல யார் யாரெல்லாம் உலகத்திலே முதல் நாள் தராவி தொழுகையை நிலைநாட்டினார்களோ அவர்களுக்கு தரக்கூடிய பரிசு என்ன? அன்று பிறந்த பாலகர்களை போன்று அல்லாஹு தஆலா ஆக்குகிறான். அல்லாஹு தஆலா ஒரு நாள் தராவியை மட்டுமல்ல, 30 நாள் தராவி தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நசீபாக்குவானாக. அதை நாம் மனதிலே நாம் தேக்கி வைத்துக் கொள்வோம். அன்பிற்குத்தானவர்களே, இந்த தராவி சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா புகாரி என்ற கித்தாபிலே ஈமான் என்ற பாடத்திலே போட்டு காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸை பதிவு செய்திருப்பார்கள். மன் காம லயாலி ரமலான இஹ்திசாபன் குஃபிர லஹு மாத்த கத்தம. மன் காம லயாலின், மன் காம யார் நிற்கிறார்களோ, லயாலின் இரவிலே, யக்பர் மின் ரமலான், ரமலானுடைய மாதத்தில் யார் நின்று வணங்குகிறார்களோ, மாத்த கத்தம வ இஹ்திசாபன் குஃபிர லஹு, அவர்கள் முன் சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, யார் தராவி தொழுகையை தொழுகிறார்களோ அவர்கள் முன் சென்ற அந்த சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. பொதுவா நீங்க பார்த்தீங்களாக்க இந்த தராவி தொழுகை என்பது அல்லாஹ் தஆலா ரமலானில் மட்டும்தான் வைத்திருக்கிறான். எப்படிங்க? நோன்பு எல்லா மாசத்திலும் வைக்கலாம், சுன்னத்தான நோன்பு நஃபிலான நோன்பு எல்லா மாசத்திலும் வைக்கலாம். தர்மம் எல்லா நாளிலும் செய்யலாம். எப்படிங்க? தர்மம் எல்லா நாளிலையும் செய்யலாம். கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா எல்லா நேரத்திலும் தொழுகலாம். ஆனால் தராவி தொழுகையை மற்ற மற்ற மாதங்களில் தொழ முடியுமா? தொழுதா தராவியாக ஆகுமா? ஆகாது. ஆனா அல்லாஹ் தஆலா ரமலானில் மட்டும் அந்த தராவி தொழுகை வைத்திருக்கிறான். நாம் பார்க்கின்ற பொழுது இந்த தராவி தொழுகையினுடைய ஆரம்பம் என்ன?
என்று நான் பார்க்கின்ற பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தராவி தொழுகையை நிலைநாட்டினார்கள். எப்படி 20 ரக்காயத்துக்களை பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைத்தார்கள். 3 நாள் என்று சொல்லப்படுகிறது, மற்றொரு அறிவிப்பில் 4 நாள். இப்படி 3 நாள் 4 நாள் தொழுக வைத்த உடனேயே மக்கள் எல்லாம் கூட ஆரம்பித்துட்டாங்க. இன்னைக்கு நாம பார்க்கிறோமா இல்லை? நம்ம பள்ளி மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது முதல் நாள் தரவில எல்லா மக்களும் நிறைய கூடியிருப்பாங்க. அப்ப அதே போல நீங்க பார்த்தீங்களா, ரசூல்லா தராவி தொழ வைத்த உடனேயே 3 நாள் 4 நாள்ல மக்கள் எல்லாம் எல்லா கூட்டம் வந்துருச்சு, அதிகமான கூட்டம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 நாளைக்கு பிறகு அந்த தராவி தொழுகைக்கு பள்ளிக்கு வரல. ஏன், என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தஆலா இந்த என்னுடைய உம்மத்தினர்களுக்கு தராவி தொழுகையை ஃபர்லாக ஆக்கி விடுவானோ. இன்னைக்கு நாம பார்க்கிற எத்தனை பேர்கள் ஃபர்லு தொழுகையை நிறைவேற்றுறாங்க, எத்தனை பேர் ஃபர்லு தொழுகை நிறைவேற்றுறதில்ல. அப்ப தராவி தொழுகைய அல்லாஹ் ஃபர்லாக்கி விட்டா இது யாருக்கு கஷ்டம்? என்னுடைய உம்மத்தினர்களுக்கு கஷ்டமாக ஆகிவிடுமோ என பயந்து அஞ்சி வீட்டிலே இருந்துக்கிட்டாங்க. வீட்டில் இருந்தது மட்டுமல்ல, ஒவ்வொரு குழுக்களா கூட்டம் கூட்டமாக என சேர்ந்து ஆங்காங்கே தொழுகை நடத்தினாங்க. ஆனா ரசூல்லா தொழுகை வைக்கலதான், ஆனா கூட்டங்கள் சேர்ந்து சேர்ந்து குழு குழுவாக என்ன செஞ்சாங்க, அந்த இடத்துல ஒரு கூட்டம், இந்த இடத்துல கூட்டம், இப்படி சேர்ந்து என்ன செஞ்சாங்க, தொழுகை வைக்க நினைச்சாங்க. இப்படி இருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆட்சி காலத்துல என்ன செஞ்சாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த இரவு தொழுகை மக்கள் விட்டு விடுவார்களோ என்று நினைத்து ஆங்காங்கே தொழுது கொண்டு இந்த மக்களை எல்லாம் அழைத்து ஒரு இடத்தில் நீங்கள் தராவி தொழுகையை 20 ரக்காத்து நிலைநாட்டுங்கள். யாருக்கு உத்தரவு போட்டாங்க? காரிகளின் தலைவராக இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க தொழுகை வைங்க, எத்தனை ரக்காத்து, 20 ரக்காத்தை நீங்க தொழுகை வைங்க என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, உத்தரவு போட்டாங்க. இப்படி நான் பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வுக்கு ஒரு நாளைக்கு இரவு பகல் இருக்கு. எப்படிங்க? இரவு பகல் சேர்ந்த ஒரு நாள். இந்த இரவு பகல்ல இறைவனுக்கு பிடித்தது எது? பகலை பிடிக்குமா இரவு பிடிக்குமா அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது இரவு தான். அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது இரவு தான். பகலை காட்டிலும் இரவு தான் இறைவனுக்கு பிடித்தது. அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா இரவிலே நிறைய ஒரு சிறப்பு அம்சங்களை எல்லாம் நிகழ்த்தி மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? ஃபிரௌனிடத்துல பல ஆண்டுகளாக அடிமைப்பட்டிருந்தாங்க. வரலாறு நீண்டது. அந்த அடிமைப்பட்டிருந்த மூசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சாங்க? நைல் நதியை இரண்டாக பிளந்து அந்த மக்களை காப்பாற்றிய நேரம் இரவு நேரம் தான். இது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தன்னை சந்திப்பதற்கு அந்த மேராஜ் என்ற பயணத்தை பகல்ல அல்லாஹ் தஆலா வச்சானா? இல்ல, இரவுல தான். இப்படி நீங்க பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா இரவுக்கு என்று தனி மகத்துவத்தை வைத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, இந்த இரவுல அதாவது தஹஜ்ஜத் தொழுகை இருக்கிறது, அந்த தொழுகை அல்லாஹ் பிரியப்படுறான். தஹஜ்ஜத் தொழுகை இருக்கிறது, அந்த தொழுகையை ரொம்ப அல்லாஹ் நேசிக்கிறான். அப்ப நாம் பார்க்கின்ற பொழுது அந்த தஹஜ்ஜத் தொழுகை மற்ற மற்ற நாட்களில் நாம் தொழுவது கம்மியாக இருந்தாலும் கூட இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளணும். இன்றைக்கு நாம் முதல் நாள் தராவியை வச்சிருக்கிறோம். இப்ப நாம் ஒரு முடிவுக்கு வந்தோம். இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒவ்வொரு நாளும் தராவி, அதாவது தஹஜ்ஜத் தொழுகை 8 ரக்காயத்தை நான் தொழுது கொள்ளுவேன். தராவி வேற, தஹஜ்ஜத் வேற. தஹஜ்ஜத் தொழுகை முடிந்த அளவுக்கு 8 ரக்காயத்தை நான் தொழுது கொள்ளுவேன் என்று நாம் நிய்யத்தை வைத்துக் கொள்ளணும். ஒன்று, என்னால 8 ரக்காயத் தொழுக முடியவில்லையா, நடுநிலை 4 ரக்காயத். அந்த 4 ரக்காயத்து என்னால தொழுக முடியல என்று சொன்னால் ஆக குறைவு 2 ரக்காயத். அப்ப இந்த தஹஜ்ஜத் தொழுகைய இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் விடாமல் தொழுது கொள்வோம். அல்லாஹ் தஆலா அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் எங்க இருந்தாலும் என்ன வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு தராவி தொழுகக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.